intraya jeeva appam. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது.
இந்த நாளிலும் நம்முடைய பாதைகள் கர்த்தருக்கு முன்பாக சரி செய்யப்படுவதாக, தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அன்றைக்கு யாக்கோபு தன் மனைவிகளோடும் தன் பிள்ளைகளோடும் கர்த்தர் தனக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களோடு கூட தன்னுடைய பிதாக்களுடைய தேசத்திற்கு புறப்பட்டு போகும்போது தன்னுடைய மாமனார் லாபான் தன்னை பின்தொடர்ந்து வரும்போது கர்த்தருடைய எச்சரிப்பின் சத்தம் இப்படியாக லாபானுக்கு கிடைக்கிறது. ஆதியாகமம் 31 அதிகாரம் 24வது வசனத்திலே, அன்று ராத்திரி தேவன் சீரியா தேசத்தானாகிய லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ யாக்கோபுடைய நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கை இரு என்றார். இந்த எச்சரிப்பின் வார்த்தையை ஆண்டவர் லாபானிடத்தில் எந்த சூழ்நிலையில் எந்த தருணத்தில் பேசுகிறார் என்றார். ஆதியாகமம் 31 அதிகாரம் 3 வசனம், கர்த்தர் யாக்கோபை நோக்கி, உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் நீ திரும்பி போ, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்றார். இப்படியாக கர்த்தருடைய வார்த்தை நிமித்தம் தன்னுடைய பிதாக்களுடைய தேசத்திற்கு யாக்கோபு தான் வாழ்ந்து கொண்டிருந்த இடத்தை விட்டு கர்த்தருடைய வார்த்தையின்படி, மறுபடியும் சொல்றேன், கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தருடைய சித்தத்தின்படி தன் பாதையை வகுத்து கொள்ளும் போது, தன் வழிகளை சீர்படுத்தும் போது, தன்னை பின்தொடர்ந்து வந்த, தன் மீது கோபப்பட்டு எரிச்சல் பட்டு தன்னை பின்தொடர்ந்து வந்த லாபானிடத்திலே ஆண்டவர் எச்சரிக்கிறார், யாக்கோபிடத்தில் நீ நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாத என்று எச்சரிக்கிறார். அதாவது நம்முடைய பாஷை சொல்ல போனா, நீ எச்சரிச்சா நீ அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு அர்த்தம். இப்போ இந்த லாபான் யார் அப்படின்னா, கர்த்தரை வணங்காத வேறொரு தெய்வத்தை வணங்கக்கூடிய நபர். இது ஆதியாகமம் 31:30 பார்க்கிறோம். இப்படியாக வேறொரு தெய்வத்தை வணங்கக்கூடிய நபரிடம் ஆண்டவர் எச்சரிக்கிறார். யாருக்காக என்றால், தன்னுடைய வார்த்தையின்படி தன் வழிகளை சரி செய்து கொண்டு தன்னுடைய வார்த்தையின்படி நடக்கிற ஒரு மனுஷனுக்காக ஆண்டவர் அந்த மனுஷனை பின்தொடர்ந்து வந்த அந்த லாபானை ஆண்டவர் எச்சரிக்கிறார். இந்த சம்பவத்தை வைத்து நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது, நம்மளையும் அநேக பேர் பின்தொடர்றாங்க. ஒரு கோபத்தோட, எரிச்சலோட, கசப்போட நமக்கு விரோதமாக அநேக எதிரிகள் எழும்புறாங்க.
அநேக நேரங்களிலே தேசத்தை ஆளுகிற ராஜாக்கள் முதற்கொண்டும் கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு விரோதமாக எழும்புறாங்க. நாம் என்ன சொல்லிடுறோம் ஆண்டவர்கிட்ட? ஆண்டவர் அவனை பாருங்க, தேசத்தின் அதிபதிகளை பாருங்க, ராஜாக்களை சந்திங்க, இவரை சந்திங்க, அவரை அடிங்க, அவரை ரட்சிங்க, அப்படியெல்லாம் நம்ம ஆண்டவர்கிட்ட முறையிட ஆரம்பிச்சிடறோம். ஆனால் வேதத்தின்படி பார்க்கும்போது ஆண்டவர் ஒரு மனுஷனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கும்போது, ஆண்டுடைய வார்த்தையின்படி அந்த நபர் நடக்கும்போது ஆண்டவரே அந்த எதிரி இடத்துல பேசுகிறாரு, என்னுடைய ஜனத்துக்கு என்னுடைய பிள்ளைகளுக்கு நீ நன்மை தான் செய்யணும் ஒழிய ஒரு நாளும் தீமை செஞ்சிடக்கூடாது, நீ தீமை செஞ்சால் நான் உன்னை தண்டிப்பேன்னு சொல்லி ஆண்டவர் எச்சரிக்கிறாரு. இன்றைக்கி நாம் சரி செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன? தேசத்தின் ராஜாக்களுக்காக முதலமைச்சருக்காக ஜெபிக்க நல்லதுதான். ஆனால் அதை காட்டிலும் மேன்மையானது என்ன அப்படின்னா, ஆண்டவரே என்னுடைய வழிகள் உமக்கு முன்பாக தூய்மையாக இருக்கட்டும், என் வாழ்க்கையை நான் சரி செய்து கொள்கிற கிருபை தாங்க அப்படின்னு ஜெபிக்கும்போது நம்மளுக்கு விரோதமாக எத்தனை எதிரிகள் எழும்பினாலும் கர்த்தரே அந்த எதிரிகளிடத்தில் பேசி நமக்கு தீமை செய்யாதபடி நமக்கு நன்மை மாத்திரமே செய்யும்படியாய் கர்த்தர் அவர்களை எச்சரிப்பார். இந்த நாட்கள் நம்ம செய்ய வேண்டிய காரியம், நம்முடைய வழிகளை சரி செய்வோம். தேவன் நம்முடைய எதிரிகளிடத்தில் பேசுவார். God bless you. நமக்கு விரோதமாக எழும்புகிற எதிரிகளிடமும் கர்த்தரை அறியாத நபரிடமும் கர்த்தர் நமக்காக பேச வேண்டுமானால் நம்முடைய வழிகள் அவருக்கு முன்பாக பிரியமாயிருக்கட்டும். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனுடைய சமாதானமாகும்படி செய்வார். நீதிமொழிகள் 16:7.